ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஹாட் டாக் செய்து காட்ட போகிறேன். அதுக்காக பான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பன் உண்டு இந்த ஷேப்பில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ மயோனஸ் எடுத்து வச்சிருக்கிறேன், கச்சப் எடுத்து வச்சிருக்கிறேன், சென்ப் எடுத்து வச்சிருக்கிறேன், சொசைஜஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்பேன். ரெண்டு முறையில் நான் செய்து காட்ட போகிறேன் இதை. இது வந்து இந்த மிஷின் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன், இந்த சொசைஜி எல்லாம் அவிச்செடுக்கிறதுக்கு. அதுக்காக நான் இதுக்குள்ள தண்ணியை ஊற்ற போகிறேன். தண்ணியை ஊற்றிட்டு இந்த இருக்கிற இதை நான் இதில் பூட்டி எடுக்க போகிறேன். பூட்டிட்டு இந்த சொசைஜஸ் எல்லாம் இதுக்குள்ளே போட போகிறேன். நான் போட்டுட்டு இதால் மூடி விட போகிறேன். இது டம்மில் தான் அவியும். இப்போ பாருங்க, நான் ரெண்டு சட்டி வச்சிருக்கிறேன். ஒன்றில் நான் இந்த பண்ணையெல்லாம் சாதுவாக ஹீட் பண்ணி எடுக்க போகிறேன். அதாவது கொஞ்சம் பாட்டி எடுக்க போகிறேன். மற்றது இதை இந்த சொசேஜை மெதுவாக பொரிச்ச மாதிரியும் எடுக்க போகிறேன். இது ரெண்டு முறையிலையும் செய்யலாம். இப்போ நான் இதுக்குள்ள எண்ணெய் கொஞ்சமாக, ஒரு கொஞ்சம் விட்டால் போதும், ஒரு டீஸ்பூன் போல் விட்டால் போதும். தாச்சில் எண்ணெய் தன்மை இருக்கிறதுக்கு அதை இப்படி எடுத்து செய்துட்டு நான் இந்த சொசைட்டிகளை போட போகிறேன். இப்போ வதங்க. இப்போ பாருங்க, நான் இதை திறந்து பார்க்க போகிறேன். இது அவியுது. இப்போ பாருங்க, இது அவிஞ்சிட்டுது. நான் இதை ஆஃப் பண்ணி போட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ நான் இந்த பானை இப்படி நான் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மூளை பக்கத்தை நான் வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுத்துட்டு இந்த இருக்கிற இதுலேயே ஒரு இது அப்படி எது செய்தால் இந்த இதே மாதிரி ஒரு ஓட்டை வரும். அதுக்குள்ள நான் இந்த சொசேஜை இப்படி வச்சிட்டு இதுக்குள்ள நான் இதை வைக்க முதல் எனக்கு கச்சப் தான் பிடிக்கும். அதனால் நான் இந்த கச்சப்பை ஊற்றிட்டு இதை ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணி வச்சுட்டு மற்றது எல்லாம் நான் பொரிக்க விட்ட சொசேஜஸில் செய்தெடுக்க போகிறேன். அதுக்காக இதை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்படி கட் பண்ண வேணும். இப்படி இருக்கணும், பிரிஞ்சு வரக்கூடாது. இப்படி இப்படி கட் பண்ணி எடுக்க வேணும். இந்த பாருங்க, இப்படி எடுத்துட்டேன். இப்படி எடுக்கணும். இந்த பாருங்க, இப்படி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, நான் இந்த சட்டியை ஹீட்டாக்க விட்டேன்னா இப்போ நான் இப்படி வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதெல்லாம் எண்ணெயில் சாதுவாக வதங்கிட்டுது. இதை நான் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு சாதுவாக வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் சாதுவாக வதக்கி எடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்க, இது சூடாயிட்டுது, வாட்டுப்பட்டுட்டு. இது மற்ற இதை வைக்க போகிறேன் வாட்டுறதுக்கு. இப்போ பாருங்க, இந்த வதக்கின வெங்காயத்தை எல்லாம் நான் இதுக்குள்ளே இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, மெட்டலையும் வாட்டி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, இந்த வாட்டி எடுத்ததுக்குள்ளே இந்த பூஸ்டையும் வச்சு இந்த வெங்காயங்களையும் போட்டுட்டு, உங்களுக்கு உரைப்பு தேவைப்படுறாக்கள் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு எடுக்கலாம். எங்களுக்கெல்லாம் உரைப்பு தேவைண்ட வடிவா நான் கொஞ்சம் பச்சை மிளகாய் தூவிட்டு மயோனஸ் கொஞ்சம் பானில் படக்கூடிய மாதிரி இது செய்ய வேணும். இப்போ பாருங்கள், இதால் தடவி விட போகிறேன். மயோனஸ் எல்லாம் மற்ற பூஸ்ட்லேயும் படக்கூடிய மாதிரி. இந்த பாருங்க, இது செய்துட்டேன். அடுத்தது சென்ஃப் வச்சு செய்ய போகிறேன். இப்போ பாருங்க, இதில் சென்ஃபை பூசிட்டு இப்படியே பானையில் எல்லா பக்கத்துலேயும் படக்கூடிய மாதிரி பூசி எடுத்துட்டு இந்த வதக்கின வெங்காயத்தை எல்லாம் வச்சிட்டு இந்த பூஸ்டையும் இந்த சொசைட்டையும் வச்சுட்டு பச்சை மிளகாயம் வச்சுட்டு இப்படியே ஊற்றி எடுக்க வேணும். இப்போ நான் கச்சப்பில் செய்து காட்ட போகிறேன். வெங்கும் பூசிட்டு இப்போ பாருங்கள், நான் இந்த பூஸ்ட்டை இந்த சொசேஜை இதுக்குள்ளே வைக்க போகிறேன். வச்சுட்டு இந்த வெங்காயங்களை எல்லாம் இதில் போட்டுட்டு அப்படியே மடித்து எடுக்க போகிறேன். அதே நேரம் இப்படி இதில் அவிச்செடுத்து செய்ததையும் வைக்க போகிறேன். இது இப்போ செய்து முடிஞ்சுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு படி முன்னேறத்துக்கு சந்தர்ப்பம் அமையும். தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும்.